எப்போவுமே காலையில் எந்திரிச்ச உடனே சில பேர் டீயை தேடுவாங்க, சில பேர் காஃபியை தேடுவாங்க. இந்த மாதிரி வெயிட் ரிடக்ஷன், உடம்போட எடையை குறைக்கணும் அந்த மாதிரி உள்ளவங்க வெறும் தண்ணியை குடிப்பாங்க. சில பேர் சுடு தண்ணியை குடிப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஜீரகம், வெந்தயம் அந்த மாதிரி போட்ட தண்ணியை குடிச்சிட்டு வருவாங்க. இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன் என்ன தெரியுமா? காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிறு இருக்கு இல்லையா, எம்டி ஸ்டொமக், அதில் சாப்பிடக்கூடாத ஒரு ஐந்து வகையான உணவுகளை பற்றி நான் சொல்ல போகிறேன். அது அப்படி சாப்பிட்றதுனால உடம்புக்கு என்ன பிரச்சனை வரும் அதையும் நான் சொல்ல போகிறேன். ஏற்கனவே சாப்பிட்டு இருந்தால் கூட இனிமேல் அதை சாப்பிடாதீங்க. அப்படிப்பட்ட மோசமான ஐந்து உணவுகள் என்னன்னு பார்த்துடலாமா? காலையில் எந்திரிச்ச உடனேயே சாக்லேட் மாதிரி சில இனிப்புகளை நீங்கள் காலையில் சாப்பிட்டீங்கன்னா என்னாகும் தெரியுமா? உடம்புல உடனேயே இன்சுலின் வந்து செக்ரீட் ஆகும். எப்போவுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, காலையில் எந்திரிச்ச உடனே முடிஞ்ச அளவு டிலே பண்ணி நம்ம கார்போஹைட்ரேட், இனிப்பு அதெல்லாம் சாப்பிட்றது தான் நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இன்சுலின் செக்ரேஷனை டிலே பண்ணுறது தான் நம்ம ஃப்யூச்சரில் சுகர் அந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கும். வெறும் வயித்துல மட்டும் இனிப்புகளை சாப்பிடாதீங்க. காலையில் வெறும் வயித்துல சாப்பிடக்கூடாத உணவுகளில் ரெண்டாவது பார்க்க போகிற உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி. தக்காளி பொதுவாக இதயத்துக்கு நல்லது, நல்ல உணவு தாங்க. காலையில் வெறும் வயித்துல சாப்பிடக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் அசிடிட்டி அதிகமாகும். முக்கியமாக தக்காளியில் பார்த்தீங்கன்னா ஆக்சாலிக் ஆசிட் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. வெறும் வயித்துல சாப்பிடும்போது நம்ம உடம்புல உள்ள ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் கூட இந்த ஆக்சாலிக் ஆசிட் சேர்ந்து வினைபுரியும் போது சிவியர் ப்ராப்ளம்ஸ் வரும். அதனால் வெறும் வயித்துல தக்காளி சாப்பிடக்கூடாது. மூணாவது பார்த்தீங்கன்னா ஸ்பைசி ஃபுட்ஸ், காரமான உணவுகள். இது சில பேருக்கு பிடிக்குங்க. அப்படியே நல்லா மூக்கு சொட்ட சொட்ட காரமான உணவுகளை பயங்கரமாக ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. ஆனால் வெறும் வயித்துல மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் காரமான உணவுகளை சாப்பிடக்கூடாது. ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு இதை பற்றி. காரமான உணவுகளை டைரெக்டாக சாப்பிடும்போது என்னாகும், உடம்புல அசிடிட்டி அதிகமாகும். இப்போ தேவையில்லாத அல்சர் பிரச்சனைகள், வயிறு தொந்தரவுகள் வர வாய்ப்பு இருக்குது. நாலாவது பார்த்தீங்கன்னா கூல் ட்ரிங்க்ஸ். முக்கியமாக அதுலேயும் பார்த்தீங்கன்னா கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸ் தெரியும் இல்லையா? Pepsi, Coca Cola, Fanta, Mirinda, இன்னும் எல்லாமே இருக்குது. அவங்களுக்கு தெரிஞ்ச பேரை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த மாதிரி கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸை வந்து நம்ம வெறும் வயித்துல குடிக்கும்போது உடம்புல ப்ளோட்டிங் சொல்லக்கூடிய கேஸ், வாயு தொல்லை அதிகமாகி சிவியர் இரிட்டேஷன் வர சான்ஸ் இருக்குது. அதனால் வெறும் வயித்துல குடிக்காதீங்க. வெறும் வயித்துல மட்டும் இல்லைங்க, முடிஞ்ச வரைக்கும் இந்த கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸ்லாம் ரொம்ப குடிக்காமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உடம்புக்கு நல்லது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில வகையான மெடிசின். பொதுவாக நம்ம மருந்து மாத்திரைகள் வந்து மோஸ்ட்லி ஆஃப்டர் ஃபுட்டு, சாப்பாட்டுக்கு அப்புறம் தான் சாப்பிட்றோம் இல்லையா? சில மெடிசின் எம்டி ஸ்டொமக்கில் இருக்குது, ஆன்டாசிட் மெடிசின் அந்த மாதிரி வரும். ஆனால் அந்த வலி மாத்திரை முதற்கொண்டு பல்வேறு விதமான மாத்திரைகள் வந்து டாக்டரோட அட்வைஸ் படி தான் சாப்பிடணும். வெறும் வயிற்றுல சாப்பிட்றதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா ஸ்டொமக்கில் இரிட்டேஷன், இன்னும் பல விதமான பிரச்சனைகள் வருங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வெறும் வயிற்றுல மாத்திரை போடும்போது அவங்களுக்கு தலை சுத்தல், வாந்தி, மயக்கம் அந்த மாதிரிலாம் வர சான்ஸ் இருக்குது. அதனால் வெறும் வயிற்றுல மட்டும் டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் மருந்து மாத்திரை போடக்கூடாது. ஸோ நான் இப்போ சொன்ன ஒரு ஐந்து வகையான உணவுகள், மெடிசின் எல்லாமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல வரலங்க. வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாதுன்னு மட்டும்தான் நான் சொல்கிறேன். அதனால் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இது உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.